ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கம்பு பிஸ்கட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Baking powder, baking soda, white sugar எதுவுமே சேர்க்காம ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு கப்பு கம்பு எடுத்துக்கிறேன். கம்புக்கு பதில் உங்கள்கிட்ட கம்பு மாவு இருந்தால் அதுவே உபயோகப்படுத்திக்கலாம். என்கிட்ட கம்பு மாவு இல்லை, ரெண்டு நல்லா க்ளீன் பண்ண கம்பை பார்த்து ரெண்டு கப் எடுத்துருக்கேன். ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிட்டு அப்படியே ஒரு ஜல்லடையில் வடி போட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் இறங்கின உடனே ஒரு கிளாத்தில் போட்டு நல்லா காய வச்சிடலாம். கம்பு வந்து எனக்கு நாலு மணி நேரம் ஆச்சு நல்லா காயறதுக்கு. நல்லா காஞ்சிருச்சு. அதை அப்படியே கடாயில் போட்டு சும்மா வெது வெதுன்ட்டு நம்ம வறுத்துக்கலாம். கை தொட்டால் சூடாக இருக்கணும், அந்தளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நான் கரெக்டாக ஒரு முப்பது செகண்ட் வறுத்தங்க. அதை அப்படியே எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். வறுத்து அப்படியே உடனேவே போட்டுக்கலாம். போட்டு ஒரு அஞ்சு ஏலக்காய் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஜலிச்சிக்கலாம். மாவு நல்லா நைஸாக இருக்கு பாருங்கள். இந்த திப்பிலாம் அப்படியே நம்ம புட்டு ரொட்டி ஏதாவது செய்துக்கலாம். அரைச்ச மாவுலாம் இன்னொரு வாட்டி அளந்துக்கலாம். மொத்தம் எனக்கு ரெண்டரை கப்பு மாவு வந்தது. அது எல்லா மாவுமே போட்டுக்கலாம். ரெண்டு பிஞ்சு உப்பு போட்டுக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எண்பது எம்எல் கப்பில் ஒரு கப்பு ரா சுகர் போட்டுக்கிறேன். எண்பது எம்எல் கப்பில் போட்டிருக்கேன். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி கொண்டு வந்து மாவில் போட்டுக்கலாம். அதுவுமே நல்லா கலக்கி விட்டுடலாம். நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் ஆயில் எடுத்திருக்கேன். அந்த ஆயிலும் போட்டு நல்லா ரெண்டு தடவை ஷேர் பண்ணி பிசைஞ்சிக்கலாம். ஒட்டுக்க போடாமல் ரெண்டு தடவை போட்டு பிசைஞ்சிக்கலாம். பிடிப்புக்கு வருது, ஆனால் உருண்டைக்கு சரியாக வராது. குக்கீஸ் நம்ம தட்டும்போது வெடிப்பு வரும். அதனால் மறுபடியும் ஒரு இருபது எம்எல் ஆயில் போட்டுக்கிறேன். நம்ம குக்கீஸ் தட்டினோம்னா வெடிப்பு இல்லாமல் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், உருண்டை பிடிச்சி தட்டி காமிக்கிறோம் பாருங்கள், ரொம்பவே நல்லா வரும். இந்த சமயத்தில் நம்ம அதிகம் ப்ரெஸ் பண்ணக்கூடாது, உருண்டையும் ரொம்ப அமுத்தி பிடிக்கக்கூடாது. குக்கி பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து வறுத்த வால்நட் போட்டுக்கிறேன். கூட உங்களுக்கு எந்த நட்ஸ் பிடிக்குமோ போட்டுக்கலாம். வேர்க்கடலை, முந்திரி, பாதாம், பிஸ்தா எதுனாலும் போட்டுக்கலாம். நான் கால் கப்பில் ரெண்டு தடவை வால்நட் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரம் பொரிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதே போல் வறுத்த வால்நட் தாங்க போட்டிருக்கேன். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். அதுவுமே மாவு போட்டு நல்லா பெசரி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனில் அளவு வச்சுக்கலாம். ஸ்பூனோ சின்னதாக ஒரு கரண்டியோ எதுனாலும் எடுத்துக்கலாம். அளவுக்கு ஒரே மாதிரி குக்கீஸ் வரணுன்றதுக்காக இந்த மாதிரி எடுத்திருக்கேன். கையில் வச்சு நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். உருட்டும் போது பாருங்கள், நான் அழுத்தம் கொடுக்காம தான் உருட்டியிருக்கேன். அதே போல் ப்ரெஸ் பண்ணும்போதும் உள்ளங்கை தான் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது. கத்தி வச்சு இந்த மாதிரி சின்னதாக ஒரு கோடு போட்டுடலாம். பேக்கரி ஸ்டைலில் கிடைக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி கோடு போட்டுக்கலாம்.
அதே போல் இன்னொரு பிஸ்கெட்ஸும் நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சமயத்தில் அவன் வந்து ஒன் எயிட்டியில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் வச்சுக்கலாம். இதுவுமே அப்படியே ஒரு கோடு போட்டுக்கலாம். நான் அமுத்தும் போது பாருங்கள், ரொம்ப ப்ரெஸ் கொடுக்காம தான் அமுத்திருக்கேன். எல்லா பிஸ்கெட்ஸும் ரெடி பண்ணியாச்சு. இது அப்படியே எடுத்து போய் பத்து நிமிஷம் ஒன் எயிட்டியில் ப்ரீ ஹீட் பண்ண அவனில் இருபது நிமிஷம் ஃபேன் மோல்டில் வச்சு, ஆனால் பத்து நிமிஷத்தில் எனக்கு பேக் ஆகிடுச்சு. பத்து நிமிஷத்தில் செக் பண்ணேன், கரெக்டாகவே பேக் ஆகிடுச்சு. பத்து நிமிஷத்தில் நான் வெளியே எடுத்துட்டேன். பேக்கரி ஸ்டைலில் அருமையான பிஸ்கெட் ரெடி. Thank you.